Hello friends, welcome to Kadhai Kaanoli. நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்கிறது தமிழ் நாவல்ஸோட அடுத்த புது ஸ்டோரி தான். அந்த கதையோட பெயர் அல்லி மலர்க்கொடியோ-1. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அல்லி ஒன்று. பேருந்தில் அனைவரும் ஏறிக்கொண்டிருந்தனர். பத்மினி இருவர் அமரும் இருக்கையில் கண்மூடி அமர்ந்திருந்தார். மனம் இறைவனை மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தது. தன் குடும்பத்திற்கு ஏற்ற மருமகளை தன் கண்ணில் காட்ட வேண்டுமென்று வேண்டும் போதே அவரின் செல்போன் இசைக்க ஆரம்பித்தது. கையில் இருந்த போனை எடுத்து பார்த்தார். மகனது பெயர் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அழைப்பை இணைத்தவர் மகனது கேள்விக்கு, ம் இப்போ வண்டி கிளம்பிடும், சும்மா ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணக்கூடாது, இதை உன் தங்கையிடமும் சொல்லிவிடு, ஒரு வாரம் நிம்மதியாய் சுற்றி பார்த்துவிட்டு தான் வருவேன் என்றார் கராராக. மறுமுனை பேசிக்கொண்டிருக்க அப்போது படியில் இளம் பெண்ணின் முகம் மட்டும் தெரிந்தது. படியில் நின்றபடி உள்ளே சீட் இருக்கிறதா என்று பார்வையிட்டுக் கொண்டிருந்தாள். அழகான வட்ட முகம், துருதுருக்கும் கண்கள், உதட்டில் மெல்லிய புன்னகை. கண்டேன் சீதையை என்று அனுமன் ராமனிடம் சொன்னது போல கண்டேன் மருமகளை என்று தன் மனதுக்கு பிடித்தது போல இருந்த பெண்ணை பார்த்து கொண்டிருந்தார். அங்கே மகனது கையிலிருந்து போன் கைமாறி கணவன் பேச ஆரம்பித்தது எதுவும் அவர் காதில் விழவில்லை. அந்த பெண்ணையே பார்த்திருந்தவர் அவள் இன்னும் மேலே ஏறவும் அவர் தோற்றத்தை கண்டு மனம் சுணங்கியது. இரு கை நிறைய கண்ணாடி வளையல்களுடன் வயிறு பெரிதாக இருந்தது. திருமணமான பெண். பெருமூச்சு எழுந்தாலும் அப்பெண்ணை விட்டு பார்வையை திருப்ப முடியவில்லை. சிரித்தபடியே அவர் அருகில் வந்தவள், நான் இங்கே உட்காரவாமா, வேறு யாரும் வராங்களா என்றாள் பத்மினியிடம். இல்லைமா, நீ உட்காரு என்று காலை சற்றே நகர்த்தி அவள் ஜன்னலோரம் அமர இடம் கொடுத்தார். ரொம்ப நன்றிமா என்று அவர் அருகில் அமர்ந்து கொண்டாள். பத்மினி அவளையே பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்து அவளும் சிநேகமாக புன்னகைத்தாள். எத்தனை மாசம் என்றார் அவளது வயிற்றை பார்த்தபடி. ஏழு மாசம் என்றாள் மென்னகை புரிந்தபடி. ஓ, உன் கணவர் வரவில்லையாமா, இந்த நேரத்தில் தனியே வந்திருக்கியே என்றார். இல்லைமா, அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் என்றாள். பத்மினி அந்த பெண்ணிடம் பேச ஆரம்பித்ததில் தன் போனை கட் செய்யவில்லை. கணவர் ஹலோ ஹலோ என்று பேசுவதை அவர் கண்டு கொள்ளவும் இல்லை. ஓ, எப்போ வெளிநாடு போனார்? எங்க கல்யாணம் முடிந்த உடனேமா, லீவ் ரொம்ப நாள் அவருக்கு இல்லை, அதனால் உடனே கிளம்பிட்டார். அச்சோ, ரொம்ப கஷ்டமில்லை என்று பரிதாபப்பட்டவர், எப்போமா கல்யாணமாச்சு, உன்னை அங்கே அழைச்சிட்டு போவாரா என்றார். அவள் கையில் வைத்திருந்த போனில் பரபரப்பாக எதையோ தேடியபடி இருந்தவள், இல்லைம்மா, கல்யாணம் முடிஞ்சு இரண்டு மாசமாச்சு என்றாள். அப்போ அவர் வெளிநாடு போய் ஒரு வருஷமாச்சு என்றாள். பார்வை செல்லை விட்டு நகரவில்லை, வாய் மட்டும் பதில் சொல்லிக் கொண்டிருந்தது. ஓ என்று சற்று நேரத்தில் அதிர்ச்சி. கல்யாணம் செய்து இரண்டு மாதம்தான் ஆச்சு, வயிற்றில் ஏழு மாதம் கரு என்று வாய்விட்டே யோசிக்க, ம் ஆன்லைனில் கல்யாணம் செய்து கொண்டோம்மா என்று பேசியவள் அவள் தேடிய நம்பர் கிடைத்து விட்டது போலும் அந்த எண்ணிற்கு அழைப்பு விடுத்தாள். பத்மினி அதிர்ச்சியாய் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு ஒரு நிமிஷம்மா என்றவள் மறுமுனை அழைப்பு இணைக்கப்பட்டதும், குமாரு என்னாச்சு, நான் கிளம்பிட்டேன் என்றாள்.
மறுமுனையில் என்ன சொல்லப்பட்டதோ? உங்களுக்காக தான் ரிஸ்க் எடுக்கிறேன், அங்க போயிட்டு வேற ஏதாவது அவன் சொன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். மறுமுனையில் என்ன கூறப்பட்டதோ? ம் சரி வை என்று வைத்து விட்டாள். பத்மினி இவளையே பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்தவள், ஃப்ரெண்டு லவ் பண்றான், அவன் லவ்வருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, அடுத்த வாரம் கல்யாணம், அதை நிறுத்த ஹெல்ப் கேட்டான், அதான் என்று தானாகவே விளக்கம் கொடுத்தாள். ஓ என்று தலையாட்டி கொண்டவர் அவள் பேசியதை வைத்து, பையன் பேரு குமாரா? ஆமாம்மா. ம் நல்ல பையன்தானே? ஆமாம்மா. பொண்ணு வீட்டில் ஒத்துக்கலையா, ஜாதி பார்க்கறாங்களா என்றார். ம் இரண்டு பையனுங்க வீட்லையும் ஒத்துக்கலாமா என்றாள். முதலில் புரியாமல் அவளை பார்த்தவருக்கு டக்கென்று விஷயம் புரிய ஆத்தி என்றவருக்கு நெஞ்சு வலி வரும் போல இருந்தது. பையனும் பையனுமா லவ் பண்றாங்க, இது தப்பில்லையா என்றார் ஆதங்கமாக. அவங்களுக்கு பிடிச்சிருக்கேமா, நாம என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. முன்னாடியெல்லாம் பொண்ணுங்களை படிக்க கூட வெளியில அனுப்ப மாட்டாங்க, ஆனா இப்போ படிக்கிறாங்க, சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்துறாங்க. மறுமணம், விதவை திருமணம் இப்படி நிறைய மாற்றம் வந்துடுச்சே, நாமளும் ஏத்துக்கிட்டோமே என்றவளை இடைமறித்தவர், அதுவும் இதுவும் ஒன்றா என்றார் எரிச்சலாக. இல்லைதான், இருந்தாலும் இதில் சில சௌகரியங்கள் இருக்குதானேமா செய்யுது என்றாள். பத்மினி புரியாமல் எப்படி என்றார். இப்போ கல்யாணம் செய்து ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு வந்தால் வந்தவுடனே புருஷனை கையுக்குள்ள போட்டுக்கொண்டு பையனை குடும்பத்திலிருந்து பிரிச்சு தனியே சில பேர் கூப்பிட்டுட்டு போக பார்ப்பாங்க. காரணம் மாமியார் மருமகள் ஒத்து போகாதது. இதில் அப்படி நடக்க வாய்ப்பில்லையே என்று வெகு தீவிரமாக பேசியவளை என்ன சொல்லி மடக்கலாம் என்று யோசித்தவருக்கு டக் என்று ஐடியா தோன்ற, அப்போ குழந்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்வாங்க, குழந்தை வேணும்ல என்றார் அப்பாவியாய். இவனுக்கு அவன் குழந்தை, அவனுக்கு இவன் குழந்தை, அதெல்லாம் புரிதல்மா என்றவள் ஓரக்கண்ணால் பத்மினியை பார்த்தபடி, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்காமா கல்யாண வயசுல என்றாள் சிரிப்பை மறைத்தபடி. எது என்று அதிர்ந்தவர், ஏன் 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 கேட்கிற என்றார் பயந்து போய். ஏன் இத்தனை ஏன் என்றால் புரியாதது போல. இல்ல சும் சும்மாதாமா கேட்டேன் என்றார் எச்சில் விழுங்கியபடி. உங்க பதட்டத்திலேயே தெரியுது ஆம்பளை பிள்ளை, அதுவும் கல்யாண வயசுல இருக்குன்னு. காலம் ரொம்ப கெட்ட கெடுக்குமா, காசு பணம் பார்க்காமல் நல்ல குடும்பமா நல்ல பெண்ணா இருந்தால் கட்டி வச்சிடுங்க, இல்லை என்றால் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு என்றவளை இடைமறித்தவர், சேச்சே என் பையன் அப்படியெல்லாம் இல்லை என்றார். ஹம் உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது என்றவள் ஜன்னல் கதவை நன்றாக திறந்துவிட்டு வெளிக்காற்று முகத்தில் படவும் கண்களை மூடி நன்றாக சாய்ந்து கொண்டாள். பத்மினிக்கு படபடவென்று வந்தது. எப்போது கேட்டாலும் திருமணத்துக்கு பிடி கொடுக்க மாட்டேங்கிறான், ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்று நினைத்து பயந்தவர், இல்லை இதற்கு மேல் பொறுமையாக இருக்கக்கூடாது, நாளைக்கே போய் என் அண்ணன் பெண்ணை பேசி முடிவு பண்ணிடணும், அந்த பெண்ணிடம்தான் கொஞ்சமாவது அக்கறையா அன்பா பேசுவான் என்று நினைத்தவர் எழுந்து தான் கொண்டு வந்திருந்த துணிப்பையை எடுத்துக்கொண்டார்.
அசைவு தெரிந்து அந்த பெண் பார்க்க, நான் வரேம்மா என்றபடியே நகர்ந்தார். அவள் காலடியில் கட்டை வைத்த பை இருப்பதைக் கண்டு, அம்மா இந்த பையை வச்சுட்டு போறீங்க என்று எடுத்து கொடுக்க, சாப்பாடும் கொஞ்சம் நொறுக்கு தீனியும் இருக்குமா, புள்ளதாச்சியா இருக்க நீ சாப்பிடுமா, என் கையாலேயே செஞ்ச நல்லா இருக்கும் என்றவர் பதிலை எதிர்பார்க்காது இறங்கிவிட்டார். பூ என்றவள் தனியே போய் உட்காருவாங்கன்னு பார்த்தா பஸ்ஸை விட்டே இறங்கிட்டாங்க, பாவம் யார் பெத்த பிள்ளையோ என்று பரிதாபப்பட்டவள் நன்றாக அமர்ந்து கொண்டாள். பேருந்து சென்னை நோக்கி பயணமானது. அதிகாலை சென்னை பேருந்து நிலையத்தில் தூக்க கலக்கமும் சோர்வாக இறங்கியவளின் முன் ஆட்டோ வந்து நின்றது. யாரென்று பார்த்தவள் குமாரின் தம்பி வேலுவை கண்டதும் ஆட்டோவில் ஏறி அமர்ந்தாள். ஆட்டோ புறப்பட்டது. வேலு முன்பிருந்த கண்ணாடி வழியாக பின்னால் அமர்ந்திருந்தவளை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தவன் அவளது சோர்வான தோற்றத்தை கண்டு மனம் பொறுக்காமல், யக்கா உடம்பு சரியில்லையாக்கா என்றான். அவனை அதே கண்ணாடி ஊடே முறைத்தவள் எதுவும் பதில் சொல்லவில்லை. ஐய உன்னாட போய் கேட்டேன் பாரு, பெரிய எலிசபெத் மகாராணி வாயை திறந்து பதில் சொல்லாது என்றான் நக்கலாக. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன ஓடுற ஆட்டோவிலிருந்து குதிச்சிடுவேன், கம்முன்னு வண்டியை ஓட்டு என்று சிடுசிடுத்தாள். நீ செஞ்சாலும் செய்வ என்று முணுமுணுத்தவன் பிறகு எதுவும் பேசவில்லை. குளிர்காற்று உடலை தழுவ முந்தானையை உடலை சுற்றி போர்த்தி கொண்டவள் மேலும் இருபது நிமிட பயணத்திற்கு பின் ஒரு வீட்டின் முன் நின்றது. ஆட்டோ சத்தத்தை கேட்டு மாடி அறையின் விளக்கு எரிந்தது. கேட்டை திறந்து பக்கவாட்டில் உள்ள படிகளின் வழியே மாடிக்கு ஏறினாள். மாடியில் சிறு வீடு ஒன்று ஷீட்டினால் வேயப்பட்டிருந்தது. மீதமுள்ள பகுதி அப்படியே தரைத்தளமாக விடப்பட்டிருந்தது. இவள் வருவதற்கும் கதவு திறப்பதற்கும் சரியாக இருந்தது. புன்னகை முகமாக வாடி என்று பெண் ஒருவள் வரவேற்றாள். வரேங்கா என்றவள் பின்னால் தனது பையை தூக்கி கொண்டு வந்து நின்ற வேலுவை கண்டு அவனிடமிருந்து பையை வாங்கி கொண்டு ஆட்டோவுக்கான பணத்தை கொடுத்தாள். வேண்டாம்கா என்று வேலு மறுக்க அதை காதில் வாங்காமல் அவனின் சட்டை பாக்கெட்டில் வைத்தவள், ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வழியை பாரு, டிகிரி முக்கியம் என்றதும் தலையை ஆட்டி சம்மதம் சொல்லிவிட்டு வரேன்கா என்றவன் பின்னால் நின்றிருந்தவளை பார்த்து வரேன் அண்ணி என்று விட அவனது அண்ணி என்ற அழைப்பில் கடுப்பானவள் டேய் என்று அதட்ட அதற்கு முன் படிகளில் இறங்கி ஓடிவிட்டான் வேலு. உனக்கு இவன் ஆட்டோவை தவிர வேறு ஆட்டோவே கிடைக்கலையா என்றபடி வீட்டின் கதவை சாற்றினாள். குமாரு தான் அனுப்பிச்சிச்சு, என்ன என்ன செய்ய சொல்ற, அவன் வந்தா உனக்கு பிடிக்காது என்று வளவளத்தபடி அங்கே போடப்பட்டிருந்த கட்டிலில் அமர்ந்தவளை எதுவும் சொல்ல முடியாமல் பேச்சை மாற்றும் விதமாக, ஆமாம் இது என்ன கை நிறைய வளையல் என்றாள். அழகாயிருக்குதானே என்று இரு கைகளையும் தூக்கி லேசாக அசைத்து அதன் சத்தத்தையும் அழகையும் கண்கள் மின்ன பார்த்தவள், இங்கே வந்து கொண்டிருந்தப்போ என்று எதையோ சொல்ல வந்தவள் டக்கென்று நிறுத்தி எழுந்து நின்று, அக்கா என்னை பார்த்தால் எப்படி தெரியுது என்றாள். ஏண்டி நல்லாத்தானே இருக்க என்றாள் மற்றவள் அவளை மேலும் கீழும் பார்த்தபடி.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு என்றபடி அங்கிருந்த ஆள் உயர கண்ணாடியின் முன் நின்று பார்த்தாள். வயிறு பெரிதாக இருப்பதைக் கண்டு அதனை தடவி பார்த்தவளுக்கு சிரிப்பு வந்தது. பிறகு புடவையின் பின்னை கழட்டி புடவையை கழற்றி போட்டாள். பாவாடைக்கு பதில் லெகின்ஸ், அதன் மேல் இடுப்பு வலி மற்றும் எடை குறைப்புக்கான பெல்ட் சுற்றியிருந்தாள். இஞ்சி இடுப்புக்கு பெரிய அளவான பெல்ட் ஐந்து சுற்று வந்திருந்தது. அதை கழற்றியபடியே, நேத்து பஸ்ஸில் ஒருத்தவங்க என்று ஆரம்பித்தவள் முழுதாக நடந்ததை சொல்ல மற்றவளுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. பாவம், ஏண்டி அப்படி பண்ணின? பின்ன என்னவா, பஸ்ஸு ஏறினதுல இருந்து குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தாள். அதோட நொய்யி நொய்யின்னு கேள்வி வேற, புருஷன் எங்க, எத்தனை மாசம்னு. அதுதான் காண்டாக்கிட்டேன் என்றாள் இலகுவாக. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது என்றபடி அடுப்புக்கு சென்று விட்டாள். புவனா, எனக்கு ஸ்ட்ராங்கா காஃபி வேணும் என்றபடி பெல்ட்டை மடிக்க, ஏண்டி ஒரு நேரம் அக்கான்னு சொல்ற, இன்னொரு நேரம் புவனான்னு பேர் சொல்லி கூப்பிடுற என்றவளை இடைமறித்தவள், அந்த மானே தேனே பொன்மானே அதையும் சேர்த்துக்கோ என்றாள் பேக்கிலிருந்த துணியை எடுத்து அலமாரியில் வைத்தபடி. புவனா வெளியே வந்து முறைக்க, சரி சரி விடு, எனக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படித்தான் கூப்பிடுவேன், மரியாதையெல்லாம் நீ என்னிடம் எதிர்பார்க்கலாமா, தப்பில்ல என்றாள். ம் என்று நொடித்தபடி மீண்டும் அடுக்கலைக்குள் சென்று விட்டாள் புவனா. மன்மதா சிக்கு சிக்குச்சா கொஞ்சவா சிக்கு சிக்குச்சா மந்திரம் ஆஹா என்று பாட்டு பாடியபடி அதற்கேற்ப தலையை அசைத்து கொண்டே குளிப்பதற்காக ஆடைகளை களைந்து டவலை நெஞ்சு முதல் முட்டி வரை கட்டிக்கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். செல்போன் இசைக்கும் சப்தத்தில் புவனா அடுக்கலையை விட்டு வெளியே வந்தாள். அதற்குள் குளியல் அறையிலிருந்து, புவனா அம்மாதான் பேசுவாங்க, வந்துட்டேன்னு சொல்லு, பிறகு பேசுறேன் என்று சொல்ல செல்போனை எடுத்து அழைப்பை இணைத்தவள், ஹலோ சொல்லுங்கம்மா, நான் புவனா பேசுறேன் என்று பேசியபடியே மீண்டும் அடுப்படிக்குள் நுழைந்தாள். புவனா செல்போனை எடுத்ததுமே மகள் சென்று விட்டாள் என்பதை புரிந்து கொண்டவர், நல்லா இருக்கியாமா என்று அவள் நலத்தை விசாரித்தார். நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? கயல் நன்றாக இருக்கிறாளா? இப்போ பன்னிரெண்டாவது தானே படிக்கிறா, நல்லா படிக்கிறாளா? நேத்ரன் எப்படி இருக்காமா? பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கப் போகுதுன்னு சொன்னாலே கிடைத்து விட்டதா என்று வரிசையாக அனைவரையும் விசாரித்து விட்டாள். எல்லோரும் நன்றாக இருக்கோம்மா, கயல் நல்லா படிக்கிறா, நேத்ரனுக்கு வேலை கிடைச்சு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுமா என்றார். ரொம்ப சந்தோஷம்மா என்றாள் புவனாவும். அப்போது கயல் எதுவோ தாயிடம் சொல்வது கேட்க, அதான் பேசிட்டு இருக்கேன்ல என்று அவளை சாடியவர், புவனா எனக்கு ஒரு உதவி பண்ணுமா, அவ குளிச்சுட்டு வந்த பிறகு கயலோட ஸ்கூல் ஃபீஸ் விஷயத்தை பற்றி ஞாபகப்படுத்துமா, இங்கே இருக்கும்போதே சொன்ன மறந்துவிட்டால் போல கொடுக்கல, இன்றைக்கு தாமா கடைசி தேதி என்றார். கயல் ஃபீஸா? ஐந்தாம் தேதியே உங்களுக்கு பணம் அனுப்பினாலேமா, நான் தானே அனுப்பிவிட்டேன் என்றாள். அனுப்பினாமா, ஆனால் அதை நான் அவ ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கடனாக வாங்கி செலவு பண்ணியிருந்தேன்ல, அதற்கு கொடுத்துட்டேன். இப்போ கயலுக்கு ஃபீஸ் கட்ட பணம் வேணும் என்றார். நான் அவளிடம் சொல்றேம்மா என்றதோடு புவனா நிறுத்தி கொண்டாள். அவளுக்கு ஆற்றாமையாக இருந்தது.
எதுவும் மரியாதை குறைவாக பேசிவிடுவோமோ என்று வாயை மூடிக்கொண்டாள். அப்புறம் இன்னொரு விஷயம்மா, இதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல என்றார் பீடிகையுடன். பரவாயில்ல சொல்லுங்கம்மா. அது அது வந்து நம்ம நேத்திரன் ஒரு பெண்ணை காதலிக்கிறான் போலமா, அந்த பெண்ணை தான் கட்டிப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறான் என்றதும் ஓ என்றாள் பொறுமையை இழுத்து பிடித்து. ஆமாம்மா, பொண்ணு பெரிய இடம். இவ ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அந்த பொண்ணுகிட்ட தான் வாங்கி நிறைய செலவு செய்திருக்கான் என்றதும், ஏம்மா நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், ரோட் கிராஸ் பண்ணும்போது ஆட்டோ இடிச்சு கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு, கை காலில் எல்லாம் ஊமை காயம், தலையில் கல்லு குத்தி ரத்தம் வந்து கட்டு போட்டிருந்தாங்க. உண்மைதான் ஒத்துக்கிறேன், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுக்கு எவ்வளவுமா செலவாயிருக்கும் என்று எகிரினாள். தெரியலையேம்மா, நிறைய டெஸ்ட் எடுத்தெல்லாம் பார்த்திருக்காங்கம்மா. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஸ்கேன் ஏதோ எடுக்க முடியாமல் வேற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லியிருக்காங்க. நம்ம நேத்திரன் தான் அங்கெல்லாம் வேணாம்னு தனியார் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் ஸ்கேன் எல்லாம் எடுத்திருக்கான். தங்கச்சி மேல அவ்வளவு பாசம் என்றார். கண்ணை இறுக மூடி திறந்தவளுக்கு பொறுமை இருக்கவா பறக்கவா என்று இருந்தது. விஷயத்தை சொல்லுங்கம்மா என்றாள் எரிச்சலை மறைத்து. அதாம்மா, அந்த பொண்ணு வீட்டிலிருந்து பேசினால் பார்த்து பக்குவமா பேச சொல்லுமா என்றவரை, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. நேத்திரனுக்கும் இவளுக்கும் ஒரு வயதுதான் வித்தியாசம். அப்படி இருக்க இவளுக்கு வரன் பார்க்காமல் பையனுக்கு பார்க்கிறீங்களே என்றாள் ஆதங்கமாக. கல்யாணம் பற்றியெல்லாம் இப்போ பேசலமா. நேத்திரன் விரும்புற பொண்ணு இவ நம்பரை வாங்கி இருக்கு. இன்னும் நேத்திரன் விஷயம் பற்றி எதுவுமே இவளுக்கு தெரியாது. அதனால் நீதாமா பக்குவமா இவளிடம் பேசணும், உனக்கு பெரிய புண்ணியமா போகும் என்றவர் மீண்டும் கயலின் குரல் கேட்க, நான் பிறகு பேசுறேம்மா, நீனும் அவளிடம் எடுத்து சொல்லுமா என்று போனை வைத்து விட்டார். புவனா அலைபேசியை அணைத்துவிட்டு, லவ்வாமில்ல லவ்வு, அவளை பற்றி தெரியாமல் பேசிட்டீங்கம்மா, இனி நேத்தனையும் அவன் காதலையும் வச்சு செய்வா என்று நினைத்தபடி காஃபி கலக்க ஆரம்பித்தாள்.